சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் ராணுவத்துக்கும் உளவுத்துறைக்கும் புதிய தலைவர்கள் நியமனம். சென்ட் காலனில் வேன் ஒன்றை திருடிச் சென்ற இரு பிரெஞ்சுக்காரர்கள் கைது. சூரிச்சில் அவசர அழைப்பின் போது ஆம்புலன்ஸ் கார் மீது மோதி பலர் காயம். சூரிச்சில் காவல் நிலையம் அருகே கடும் கலவரம். போலீசாருக்கு கற்கள் வெடிமருந்துகள் வீச்சு. பாசல் சிசாக் பகுதியில் மோட்டார் சைக்கிள் விபத்தில் 31 வயது இளைஞர் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் முரண்பாடு.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில் முரண்பாட்டு நிலை உருவாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் சுவிட்சர்லாந்து முன்வைத்த விமர்சனங்கள் காரணமாக இந்த முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்தியா சிறுபான்மையினரை காக்க போதிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என சுவிட்சர்லாந்து விமர்சித்திருந்தது. இந்த விமர்சனம் தொடர்பில் இந்தியா கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து தானே இனவெறி, அமைப்புசார் பாகுபாடு மற்றும் வெளிநாட்டினருக்கு எதிரான வெறுப்பை எதிர்கொள்ளும் நாடாக உள்ளது. இந்தியா இவற்றை சமாளிக்க உதவ தயாராக உள்ளதென ஜெனீவாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி ஷிஜித் தியாகி தெரிவித்துள்ளார். சுவிஸ் விமர்சனத்தை அவர் ஆச்சரியமானது, மேற்பரப்பானது மற்றும் தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்டதென குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவை முற்றிலும் புனையப்பட்ட கதை போக்குகள் மனித உரிமை பேரவை நேரத்தை வீணாக்குகின்றன என்றும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இந்தியா உலகின் மிகப்பெரிய பல்வகைமை கொண்ட உயிரோட்டம் மிக்க ஜனநாயகம். எங்கள் மக்கள் பல்துறை பல மதங்களை ஏற்றுக்கொள்கின்றனர் என்று தியாகி வலியுறுத்தியுள்ளார். இந்தியா உட்பட பல நாடுகள் சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்கவும் ஊடக சுதந்திரம் மற்றும் கருத்துரிமையை உறுதி செய்யவும் கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என சுவிட்சர்லாந்தின் பிரதிநிதி மைக்கேல் மேயர் வலியுறுத்தியிருந்தார். இந்திய சமூக ஊடகங்களில் தியாகியின் பதிலுக்கு பாராட்டுகள் குவிந்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் இந்த கருத்துக்கு இந்தியாவில் மாறுபட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சூரிச் நகரின் 3வது மாவட்டத்தில் கடந்த செப்டம்பர் 13 மற்றும் 14 திகதிகளுக்கு இடையிலான இரவு ஒரு கார் மற்றும் அவசர சேவைக்காக பயணித்த ஆம்புலன்ஸ் ஆகியன மோதியதில் 4 பேர் லேசான காயங்களுக்குள்ளாகினர். நள்ளிரவுக்கு பின்னர் சுமார் 12:30 மணியளவில் சுவிட்சன் ரிட்டங் சூரிச் அமைப்பின் ஒரு ஆம்புலன்ஸ் சிறப்பு சிக்னல்களை இயக்கியபடி சென்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் மற்றும் ஒரு தனியார் கார் ஆகியன மோதியுள்ளன. இந்த மோதலில் காரில் இருந்த 2 பயணிகள் மற்றும் ஆம்புலன்ஸ் குழுவினர் லேசான காயங்களுக்குள்ளாகினர். அவர்கள் அனைவரும் உடனடியாகவே சுச்சன் ரிட்டங் சூரிச் மருத்துவ பணியாளர்களால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விபத்து நேரத்தில் அந்த ஆம்புலன்ஸில் எந்த நோயாளியும் இருக்கவில்லை. சம்பவத்துக்காக புதிய ஆம்புலன்ஸ் உடனடியாக அனுப்பி வைக்கப்பட்டது. விபத்துக்கு பிறகு சூரிச் நகர போலீசின் விபத்து நுட்ப நிபுணர்கள் சம்பவ இடத்துக்கு வந்து புகைப்படம், அளவீடு மற்றும் பொருட்காட்சிகள் மூலம் ஆதாரங்களை பதிவு செய்தனர். தற்போது விபத்து நடந்த துல்லியமான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இது தொடர்பான விசாரணை தொடர்கிறது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சூரிச்சில் காவல் நிலையம் அருகே கடும் கலவரம் ஏற்பட்டது. இதன்போது போலீசாருக்கு கற்கள், வெடிமருந்துகள் வீசப்பட்டன. ரப்பர் குண்டு, கண்ணீர் புகை கொண்டு இதனை போலீசார் சீர் செய்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை இரவு சூரிச் நகர காவல் நிலையம் அருகே கடும் கலவரம் வெடித்தது. இடதுசாரி தீவிரவாத வட்டாரத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் பெரும்பான்மை குழு ஒன்று காவல் நிலையத்தை ஆக்கிரமிக்க முயன்றுள்ளது. சுமார் இரவு 11 மணிக்கு முன்னதாகவே அக்குழுவினர் இரும்பு கதவுகளில் சங்கிலிகளை பூட்டினர். அத்தோடு ஒரு குப்பை தொட்டியை தீ வைத்தும் எரித்துள்ளனர். போலீஸ் புலனாய்வில் இந்த நடவடிக்கை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யப்பட்டதென கூறப்படுகிறது. போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்ததும் கலவரக்காரர்கள் படகு வெடி மருந்துகள், கற்கள், போட்டில்கள் எறிந்து தாக்கியுள்ளனர். இதனால் நிலைமை வேகமாக மோசமடைந்துள்ளது. அதற்கு பதிலளிக்க போலீசார் ரப்பர் குண்டுகள், கண்ணீர் புகை குண்டுகள், தண்ணீர் பீரங்கிகளை பயன்படுத்தினர். ஒரு மணி நேரத்துக்கு மேலான மோதலுக்கு பிறகு சுமார் நள்ளிரவளவில் போலீசார் பகுதியை முற்றிலும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். கலவரக்காரர்கள் அங்கிருந்து விரட்டப்பட்டனர். தற்போது காயமடைந்தோர் அல்லது கைது செய்யப்பட்டோர் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியிடப்படவில்லை. சம்பவம் தொடர்பான விசாரணை போலீசாரால் தொடர்ந்தும் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த சனிக்கிழமை சுவிட்சர்லாந்தின் பாசல் சிசாக் பகுதியில் மாலை வேளையில் ஒரு மோட்டார் சைக்கிள் விபத்தில் 31 வயது இளைஞர் துயரமாக உயிரிழந்ததாக உள்ளூர் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். போலீசாரின் ஆரம்ப கணிப்பின்படி அந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் வலது பக்க வளைவில் சென்றபோது எதிர்பாராத விதமாக எதிர்பாதையை கடந்து விட்டார். அதே நேரத்தில் எதிர் திசையிலிருந்து வந்திருந்த ஒரு கார் நேருக்கு நேர் மோதியுள்ளது. சிசாக் பகுதியைச் சேர்ந்த 31 வயது சுவிஸ் பிரஜை அந்த விபத்தில் கடுமையாக காயமடைந்து விபத்து நடந்த இடத்திலே உயிரிழந்தார். காரை செலுத்தியவர் மற்றும் அதிலிருந்த பயணி இருவரும் எந்த காயமுமின்றி உயிர் தப்பினர். விபத்துக்கு பின்னர் சுமார் 4 மணி நேரத்துக்கு மேலாக அந்த சாலை முழுமையாக மூடப்பட்டிருந்தது. போக்குவரத்து தற்காலிகமாக மாற்று வழிகளில் மாற்றப்பட்டது. பாசல் கெம்பக்னா போலீசும் அங்குள்ள மாநில பொதுச்சட்ட அமைச்சும் இணைந்து விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளன. விபத்தின் துல்லியமான காரணம் இன்னும் தெளிவாகவில்லை. எனவே சம்பவத்தை கண்டவர்கள் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா?
இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் ஆடம்பர வாகன திருட்டுகள் அதிகரித்து வரும் நிலையில் அதே போன்ற ஒரு சம்பவம் நேற்றிரவு சென்ட் காலனில் நடந்துள்ளது. ஆனால் இம்முறை இலக்கு ஒரு ஆடம்பர கார் அல்ல, ஒரு பொருள் கடத்தும் வேன் ஆகும். சுமார் இரவு 10 மணி அளவில் ஹாப்ஸ்ட்ராசே பகுதியில் உள்ள ஒரு கார் வேலைப்பாடுகள் நடக்கும் இடத்தை இரு பிரெஞ்சு இளைஞர்கள் உடைத்துச் சென்று அந்த வாகனத்தை திருடிச் சென்றுள்ளனர். சில மணி நேரங்களுக்கு பிறகு நடு இரவில் சென்ட் காலன் போலீசாரின் ரோந்து குழு அந்த வேனை சூரிச் திசையில் சென்று கொண்டிருக்கும் போது கண்டறிந்து உடனடியாக துரத்திச் சென்றனர். ரிச்டஸ்வில் பகுதியில் உள்ள நெடுஞ்சாலை வெளியேறும் இடத்தில் குற்றவாளிகள் வண்டியை விலக்கிச் சென்று போலீசாரை தவிர்க்க முயன்றனர். சைரன் மற்றும் விளக்குகளை ஒளிரவிட்டபடி போலீஸ் வாகனங்கள் பின்தொடர்ந்துள்ளன. இறுதியில் குற்றவாளிகள் ஒரு முடிவற்ற சாலையில் சிக்கினர். ஆனால் வாகனத்தை பின் செல்ல செய்து தப்பிக்க முயன்ற போது சென்ட் காலன் போலீசாரின் 2 வாகனங்கள் மோசமாக சேதமடைந்தன. சேதத்தின் மதிப்பு 20,000 பிராங்குகளை தாண்டுவதாக குறிப்பிடப்படுகிறது. உடனடியாக இருவரும் சம்பவ இடத்திலே கைது செய்யப்பட்டு பின்னர் சூரிச் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. லுப்தான்சா குழுமம் தனது விமான சேவை வலையமைப்பில் பெரிய மாற்றத்தை அறிவித்துள்ளது. குறுகிய மற்றும் நடுத்தர தூர விமான பாதைகள் இனி நேரடியாக குழும தலைமையகத்திலிருந்து ஒருங்கிணைக்கப்படும் என்று நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதுவரை நீண்ட தூர விமான வலையமைப்பை மையமாக நிர்வகிக்கப்பட்டது. இந்த மாற்றம் குழுமத்தின் முக்கிய ஹப் ஏர்லைன்கள் ஆகிய Lufthansa, Austrian Airlines, Brussels Airlines மற்றும் சுவிஸ் ஆகியவற்றை பாதிக்கும். சந்தை நிலையை வலுப்படுத்தி வேகமான முடிவுகள் எடுப்பதும் சேவைகளை ஒருங்கிணைப்பதும் திறன் மற்றும் லாபத்தை அதிகரிப்பதும் இந்த மறுசீரமைப்பின் பிரதான நோக்கம் என நிறுவனம் கூறியுள்ளது. வலையமைப்பு திட்டமிடல் மட்டுமல்லாமல் தொழில்நுட்பம், நிதி, மனிதவள மேலாண்மை, மைல்ஸ் அண்ட் மோ போன்ற வாடிக்கையாளர் நம்பிக்கை திட்டங்கள் ஆகியவை குரூப் ஃபங்க்ஷன் போர்ட்ஸ் எனப்படும் குழுக்களின் கீழ் கொண்டு வரப்படுகின்றன. இதில் குழும நிர்வாகிகளும் தனித்தனி ஏர்லைன் பிரதிநிதிகளும் இணைந்து செயல்படுவார்கள். இந்த மாற்றங்கள் 2026 ஜனவரி 1 முதல் அமலுக்கு வரும். சுவிஸ் ஏர்லைன்ஸ் தலைமை நிர்வாகி ஜேன்ஸ் ஃபெலிஞ்சர் சூரிச் நகரம் தன் முக்கியத்துவத்தை இழக்கிறது என்ற குற்றச்சாட்டை மறுத்துள்ளார். பயணிகள் சேவை, உணவுகள் மற்றும் விமான பயண அனுபவம் போன்ற வாடிக்கையாளர் தொடர்பான அம்சங்கள் தனித்தனி ஏர்லைன்ஸ்களின் கட்டுப்பாட்டில் தொடரும். அதேபோல விமான இயக்க மேலாண்மை ஒவ்வொரு ஹப் ஏர்லைன்களிடமே இருக்கும் என குழுமம் உறுதிப்படுத்தியுள்ளது.
சுவிஸ் கூட்டாட்சி அரசு கடந்த வெள்ளிக்கிழமை ராணுவம் மற்றும் கூட்டாட்சி உளவுத்துறை ஆகியவற்றுக்கு புதிய தலைவர்களை நியமித்துள்ளது. தாமஸ் ஜூஸ்லியை மாற்றி பெனடிக் ரூஸ் ராணுவ தளபதியாகவும், கிறிஸ்டியான் டூச்சியை மாற்றி சர்ச் பவுட் உளவுத்துறை தலைவராகவும் பொறுப்பேற்க உள்ளனர். 60 வயதான முக்கிய ஜெனரல் பெனடிக் ரூஸ் 2025 ஜனவரி 1 முதல் புதிய ராணுவ தலைவராக பதவியினை ஏற்று பணியாற்றி வருகிறார். இதற்காக அவர் காப்ஸ் கமாண்டர் பதவிக்கு உயர்த்தப்பட்டுள்ளார். 1997 முதல் பல்வேறு பொறுப்புகளை அவர் வகித்துள்ளார். 2024 ஆகஸ்ட் மாதம் முதல் நிலைப்படை தளபதியாகவும் பணியாற்றி வருகிறார். 52 வயதான சர்ச் பவுட் கூட்டாட்சி உளவுத்துறை தலைவராக பொறுப்பேற்க உள்ளார். தற்போதைய தலைவர் கிறிஸ்டியான் டூச்சி ஆரம்பத்தில் 2026 மார்ச் இறுதி வரை பதவியில் நீடிப்பார் என அறிவித்திருந்தாலும் இவ்வருட இறுதியில் விலகுவதாக முடிவு செய்துள்ளார். பவுட் கடந்த ஜூன் மாதம் அல்ஜீரியா தூதராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஆனால் அந்த பொறுப்பை ஏற்காமல் இப்போது கூட்டாட்சி உளவுத்துறையை வழிநடத்த உள்ளார். இந்த நியமனங்கள் சுவிஸ் பாதுகாப்புத்துறை கடுமையான விமர்சனங்களும் சர்ச்சைகளும் சூழ்ந்த நிலையில் வெளியாகின்றன. கூட்டாட்சி உளவுத்துறையின் தலைமை பொறுப்பும் எளிதல்ல. அமைப்பின் நவீனமும் மறுசீரமைப்பும் மிகப்பெரிய சவால்களாக உள்ளன. பதவி விலகுவதாக அறிவித்த போது டுச்சி அழுத்தம் மிகுந்துள்ளது, மக்கள் சோர்வடைந்து வருகின்றனர் என்று வெளிப்படையாக குறிப்பிட்டிருந்தார் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்காவில் தொழிற்சாலை முறையில் வளர்க்கப்பட்ட கோழிகள் கொல்லப்பட்ட பிறகு குளோரைன் நீரில் சுத்தம் செய்யப்படுகின்றன. இதன் மூலம் சால்மோனல்லா எனும் பிற கிருமிகள் அழிக்கப்படுகின்றன. ஆனால் சுவிஸ் மற்றும் ஐரோப்பாவில் இவ்வாறு சுத்தம் செய்யப்பட்ட கோழி இறைச்சியை இறக்குமதி செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய சுவிஸ் அரசு அமெரிக்காவுடன் சந்தை அணுகலை விரிவாக்கும் முயற்சியில் இந்த தடையை மீறுவதற்கான வாய்ப்பை பரிசீலிக்கிறது. இந்த முன்மொழிவு உற்பத்தியாளர்கள் மற்றும் பயனாளர்கள் சங்கங்களில் கடுமையான எதிர்ப்பை எழுப்பியுள்ளது. அவர்கள் கூறுகையில், இதனால் சுவிஸ் தரநிலைகள் பாதிக்கப்படக்கூடும் மற்றும் எமது நாட்டின் உற்பத்தி நடைமுறைகள் ஆபத்தாகலாம் என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர். அரசியல் பரப்பிலும் கருத்து வேறுபாடுகள் தெளிவாக வெளிப்படுத்தப்படுகின்றன. இடதுசாரி மற்றும் கிரீன் கட்சி பொதுமக்களின் சுகாதாரம் முக்கியம் என்பதால் அமெரிக்க அழுத்தத்துக்கு உடன்பட முடியாது என்று வலியுறுத்துகிறது. வலது பக்கம் சில கட்டுப்பாடுகளுடன் இறக்குமதி குறைந்த அளவில் அனுமதிப்பதில் திறந்த பார்வையை கொண்டுள்ளது. அமெரிக்காவின் நோக்கம் இந்த ஒப்பந்தத்தை பெற்று வர்த்தக அழுத்தத்தில் வெற்றி பெறுவதும் ஐரோப்பாவில் முன்னணி முன்னோடியை உருவாக்குவதும் என்னும் கருத்தில் உள்ளது. இந்த செய்தி சுவிஸின் உணவு பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு பயனர் பாதுகாப்பை பாதிக்காமல் சர்வதேச வர்த்தக பேச்சுவார்த்தையில் உருவாகும் முக்கிய விவாதத்தை வழிகாட்டுவதாக அமைந்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.